ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்பது அனைவருக்குமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது ஒவ்வொரு வீட்டிலும் நம்ம குழந்தைங்க இருக்காங்க, ஆண் குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, திருமண வயதில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யாராவது ஒருத்தராவது இருக்காங்க. அப்போது இந்த திருமண தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் ஏராளமான குழப்பங்கள், சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ இந்த திருமண தோஷங்கள் என்னென்னா, அந்த திருமண தோஷங்கள் சார்ந்த விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது நிறைய பேர் பதிவுகளில் பார்த்துருப்பீங்க, ஜோதிடத்தில் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமண தோஷங்கள் என்னன்னு சொல்லுவாங்க, அந்த திருமண தோஷங்கள் எப்படி நிலை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த விளைவுகள் என்ன அப்படிங்கிறது நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு தோஷங்களும் ஒவ்வொரு வகையான விளைவுகளை உருவாக்கக்கூடிய வலிமை பெற்றது. அப்போ அந்த தோஷங்களும் அதன் விளைவுகளும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதனை பற்றிய நல்ல விளக்கமான ஆய்வு தான் இந்த ஆய்வு. கவனமாக இந்த ஆய்வை பாருங்கள். இந்த பதிவில் அநேக குறிப்புகளை நான் இணைத்து கொடுத்துருக்கேன். திருமண தோஷங்கள் சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு இது நாள் வரை எவ்வளோ இருந்தாலும் இதில் ஓரளவுக்கு ரெக்டிஃபை பண்ணுற அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க, ரொம்ப நன்றிகள், அனைவருக்கும் நன்றிகள். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்களும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா, நம்ம ஜோதிடம் சார்ந்த நிறைய குறிப்புகளை, அதாவது என்னென்னா உங்களுக்கு லேர்ன் பண்ணுற வகையிலும் சரி, அதனுடைய புரிதல்களாகவும் நம்ம கொடுத்துட்டு வரோம். அது ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், நிறைய சந்தேகங்கள் அல்லது புரியாத விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாழ்த்துக்கள். வாங்க பதிவுக்கு போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு தோஷம் அப்படிங்கிறதுங்க செவ்வாய் தோஷம். எல்லாருக்குமே இந்த செவ்வாய் தோஷங்கிறது தெரியும். ஒரு திருமண காலகட்டங்கள் வந்தோடனே இந்த ஜாதகம் செவ்வாய் தோஷம் ஜாதகங்களா அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளேயே கேட்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அனைவருமே இந்த செவ்வாய் தோஷம்னாவே ஏதோ ஒரு பயப்படக்கூடிய ஒரு ஆபத்து நிறைந்த தோஷம் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கிறாங்க. இந்த செவ்வாய் தோஷம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் இதில் பாருங்கள், 1 2 3 தொடர்ந்து 12 பாவங்கள் இருக்குது. இதில் 2 4 7 8 12 இதுதாங்க திருமண பாவகங்கள். ஒரு திருமண காலகட்டத்தில் இந்த பாவகங்கள் சார்ந்து நல்லா இருக்கணுங்க. அப்போது இதுதான் திருமண பாவம்.
இந்த பாவத்தில் ஒருவருக்கு செவ்வாய் நிற்கும் பொழுது இது செவ்வாய் தோஷமாக கருதப்படுகிறது. இதில் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு தோஷத்திற்கான பதிவுகள் பின்னாடி வரும். அதற்கு நம்ம டீட்டெயில்டாக ஒரு தோஷம் என்ன மாதிரி இருக்குது, அது என்னென்ன விதி விலக்கு இருக்குங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த பதிவில் ஒரு திருமண தோஷம் ஏன் இருக்குது, அந்த தோஷத்தின் விளைவு என்ன அப்படிங்கிறது தான் முக்கியமாக நம்ம இதில் சொல்கிறோங்க. இதில் பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அல்லது இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இந்த செவ்வாய் தோஷத்தின் மூலமாக என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கும் பொழுது திருமணத்தை தடை செய்யும் வேலையை இது செய்யாதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. செவ்வாய் தோஷம்னா திருமண தடை கண்டிப்பாக கிடையாது, அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதே போல் இந்த தோஷம் என்பது அனைவரும் பயப்படக்கூடிய தோஷமும் இல்லை. செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு கோபம், பிடிவாதம் இதெல்லாம் அதிகம் இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இவர்கள் இந்த சண்டை போடுறத கொஞ்சம் ரொம்ப விரும்புவாங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே என்னென்னா, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு இல்லை அப்படின்னா, அவர்கள் ஒருத்தர் பக்கம் மட்டுமே சண்டை போடுறவங்க, ரொம்ப கோவப்படுறவங்களா இருக்கும்போது ஆப்போனண்ட் பார்ட்டி, அதாவது மனைவிக்கு அப்படி இருந்து கணவனுக்கு இல்லைன்னா அவங்க வந்து இவர்களோட வாழ்கிறதுல ரொம்ப சிரமம் ஏற்படும். அதுதான் இந்த செவ்வாய் தோஷத்தோடைய ஒரு வெளிப்பாடு. அதை தவிர்த்து இந்த செவ்வாய் தோஷம் வந்து வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. அதே போல் இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு வீரியம், ஏன்னா ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப ஹார்ட் ஜோனாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு வீரியமும் ரொம்ப ஜாஸ்தியமாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த செவ்வாய் தோஷத்தோடைய விளைவு. அடுத்து இருக்கக்கூடிய தோஷம் என்பது சர்ப்ப தோஷம் அல்லது நாகதோஷம். இந்த சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது இங்கே பாருங்கள், திருமண பாவகம் சொல்லக்கூடிய 1, 2, 5, 7, 8, 12 இந்த பாவத்தில் ராகு கேது நிற்கும் பொழுது இது சர்ப்பதோஷம். இந்த சனி பகவான் மட்டுமல்லாமல் ஒருவரின் முழுமையான வினைப்பயன்களை அனுபவிப்பதற்கு ஒரு ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் ரொம்ப முக்கிய பங்கு ஆற்றக்கூடிய கிரகங்கள். இதில் 5, 12 இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் ஓரளவுக்கு மத்தியமமான ஒரு தோஷத்தை தான் கொடுப்பாங்க, ஒரு 50% அப்படின்னு வச்சுக்குவோம். இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராகு கேதுக்களை பொறுத்தவரை ஒருவரின் முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள். அதாவது பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை அவர்கள் வம்சத்தில் அனுபவிக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். அதாவது திருமண தம்பதியினர் அவர்களுக்குள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ முயற்சித்தாலும் அவர்களை சார்ந்த அந்த இரு வீட்டாருடைய பெரியவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ வந்து இவங்க மேலே பதிய வச்சு நல்லவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட அவர்களுடைய ஈகோவின் காரணமாக இவர்களுடைய வாழ்க்கையை வந்து கெடுக்கக்கூடிய வகையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதை சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த ராகு கேது தோஷம் சர்ப்ப தோஷத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு விளைவுங்க. அடுத்த தோஷம் அப்படிங்கிறது கால சர்ப்ப தோஷம். இதுலேயே சர்ப்ப தோஷங்கிறது நம்ம முன்னாடி பார்த்தது அந்த திருமண பாவகத்தில் ராகு கேது இருக்கிறது. கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுவிற்கு உள்ளாக ஏனைய கிரகங்கள் நிற்கிறதுங்க. பாருங்க, ராகு இருக்காரு, கேது இருக்காரு. இந்த ரெண்டு கிரகங்களுக்கு இந்த சைடு எல்லா மீதி கிரகங்கள் நின்னாலும் இந்த சைடு எல்லா கிரகங்கள் நின்றாலும் அதற்கு பேர் கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு பேருங்க. இந்த தோஷத்திற்கான விளைவு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ராகு கேது குறிக்கக்கூடிய கால சர்ப்ப தோஷத்தின் மூலமாக ஒரு ஜீவாத்மா என்று குறிக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை பாரம்பரிய முறைப்படி இந்த உலகில் உள்ள நடைமுறைப்படி எப்படி ஒரு தாய் தந்தை, இப்போ ஒரு குழந்தை பிறந்த பிறகு ஒரு தாய் தந்தையரோடு தான் வாழும், அது வளரும், தாய் தந்தையர் அரவணைப்பில் படிக்கும், வேலைக்கு போகும், அதன் பிறகு தாய் தந்தையர் மூலமாக ஒரு திருமணம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் நம்மளோட லைஃப் ஸ்ட்ரக்சர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்ட்ரக்சருக்கு புறம்பாக இருக்கும். அதாவது அந்த குழந்தை பிறந்த உடனே தாய் தந்தையரை விட்டு விலகி போகிறது, ஏதாவது ஒரு காரணத்தின் பயனாக தாயோடு மட்டுமே குழந்தை இருக்கிறது, அல்லது தந்தையோடு மட்டுமே குழந்தை இருக்கிறது, அல்லது தாய் தந்தையரை விடுத்து தாத்தா பாட்டிக்கிட்ட போய் இருக்கிறது. இது போன்று அந்நிய நபர்கள், அதாவது டிபெண்ட் யாரோ அந்த சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக இல்லாமல் அதை தவிர்த்து பிறர்கள் மூலமாக வளர்வது, அல்லது ஒரு ஹாஸ்டலில் போய் இருக்கிறது, இப்படி பிறரால் பராமரிக்கக்கூடிய இடத்தில் வளரக்கூடிய சூழலை இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இப்போ இதுவே திருமணத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ஏதாவது ஒரு காரணத்திற்காக பிரிந்து வாழ வேண்டிய சூழல் இருக்கும். அதே சமயம் இவர்களுடைய குழந்தைகளும் பெரியோர்களுடைய ஆதரவில் வாழக்கூடிய நிலையும் கூட சில பேருக்கு இருக்கக்கூடும். இதுதான் இந்த கால சர்ப்ப தோஷத்தோடைய அவுட்புட்டு விளைவுகள். அடுத்து பாருங்க, சனி தோஷம். ஒரு மனிதனின் முழுமையான கர்ம வினைகளின்படி பாவ புண்ணிய கணக்கு தீரும் வரை அவருக்கு ஆயுளை தரக்கூடியவர் சனி பகவானுங்க. அதாவது சனி எட்டில் இருந்தால் அவருக்கு நல்ல தீர்க்காயில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி ஒரு ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருந்தாலும் அவருக்கு நல்ல தீர்க்காயில் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அந்த தீர்க்காயில் அப்படின்னா, அவருக்கு அவ்வளோ கர்ம வினைகள் அனுபவிக்க வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறதுனால அவருக்கு அவ்வளோ ஆயுள் பலம் இருக்குது அப்படிங்கிறது அதனுடைய சூட்சமம். இப்போ 1, 2, 5, 7, 8, 12 இங்கே பாருங்கள், ரெட் கலரில் காட்டப்பட்டுள்ள இதெல்லாம் திருமண பாவங்கள். இந்த பாவங்களில் சனி பகவான் இருக்கும் பொழுது அவர்களின் திருமண வாழ்க்கையில் சில பாதிப்புகளை ஏற்படுத்துகிறார். இப்போ இதில் சுப கிரகங்களின் பார்வை அல்லது இந்த லக்ன சுபர்களின் பார்வை இருக்கும் பொழுது சற்று பாதிப்பை குறைவாக செய்யக்கூடிய நிலை இந்த சனி தோஷத்தில் இருக்க செய்யும். இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு காலதாமதமாக நடக்குங்க. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் திருமண யோகம் காலதாமதம் கொடுக்கும். அதே போல் இந்த திருமண காரியங்களுக்கு இவர்களுக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத நபர்களால் இடையூறு ஏற்படும். இப்போது ஒருத்தர் ஒரு பெரிய நல்ல ஸ்டேட்டஸில் இருப்பாங்க, அவங்க குடும்பத்துக்கு உறவாகவும் இருக்க மாட்டாங்க, அல்லது இவர்கள் ஸ்டேட்டஸுக்கு நிலையாக இணையான நபராகவும் இருக்க மாட்டாங்க. சம்மந்தம் இல்லாத ஒரு சம்மந்தமாக அந்த ஊரில் வந்து இவர்களுக்கு தொடர்பே இருக்காது, அல்லது சாதாரணமாக அந்த ரோட்டில் போகக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சிம்பிளாக இவங்க கல்யாணத்தை கெடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட பலன்கள் இந்த சனி தோஷங்கள் இருக்கிறது இவங்களுக்கு அது கிடைக்குங்க. அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் விளைவு அப்படிங்கிறது. அடுத்த தோஷங்கிறது கிரக இணைவுகள் மூலமான தோஷம். இந்த கிரக இணைவுகள் அப்படிங்கிறது இப்போ சூரியன் சந்திரன் அப்படிங்கக்கூடிய இந்த ஒளி கிரகங்களை ராகு கேதுக்கள் கிரகணம் தோஷம் செய்யிடும் சில பேருக்கு. அதே போல் 2, 7 இந்த வீட்டின் அதிபதிகளை செவ்வாய் கிரக யுத்தத்தில் தோற்கடிக்கிறது. 2, 7, ஏன்னா 2 7ங்கிறது தானே முக்கியமான, ஏன்னா 2ங்கிறது குடும்பஸ்தானம், 7ங்கிறது கலத்திரஸ்தானம். அப்போ அந்த அதிபதிகள் சூரியனோடு அஸ்தமனம் அடைஞ்சு நிற்கிறது. அல்லது பாவ கத்திரி யோகம். பாவ கத்திரி யோகம்னா முன்னும் பின்னும் பாவர்கள் பாவிகள் இருக்கிறதுங்க. இது பாவக்கத்திரி யோகம். இப்படி திருமண பாவகங்களை முக்கியப்படுத்தி காட்டக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த 2, 4, 7, 8, 12 ஆகிய பாவகங்கள் கிரக இணைவுகளால் பாதிக்கப்படுறது. அப்போ இந்த கிரக இணைவுகளால் பாதிக்கப்படுறதன் மூலம் என்ன விதமான விளைவுகள் ஏற்படும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு கிரகத்தின் தோஷம் அல்லது திருமண தோஷத்தை மட்டும் சொல்லிட்டு அதனுடைய விளைவுகளை தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம். இப்போ இதனுடைய பலன்கள்னு பார்க்கும் பொழுது மேற்கண்ட திருமண பாவகங்கள் அதன் அதிபதி எந்த கிரகத்தினால் பாதிக்கப்படுகிறாரோ அது சார்ந்த வேதனைகளை திருமண பந்தத்தின் மூலம் அனுபவிப்பார். இப்போது செவ்வாயோட போய் கிரக யுத்தத்தில் ஒரு 7ஆம் அதிபதியோ 2ஆம் அதிபதியோ தோத்துருச்சு அப்படின்னா செவ்வாய்ங்கிறது சகோதரர்கள் இல்லைங்களா? அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அந்த சகோதரர்கள் மூலமான திருமண நேரத்தில் சகோதரர்களே பழி பண்ணுவாங்க. அல்லது திருமணம் முடிந்த பிறகும் சகோதரர்கள் இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு அமைதி சந்தோஷத்தை கெடுக்கிற வகையில் தொடர்ச்சியாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறது தான் இந்த கிரக இணைவு மூலமான ஏற்படக்கூடிய ஒரு விளைவுகள். அடுத்த தோஷம் அப்படிங்கிறது களத்திர தோஷம். களத்திர தோஷங்கிறதுங்க திருமண பாவம்னு சொல்லக்கூடிய 2, 4, 7, 8 இந்த திருமண பாவகங்கள் அசுபர்கள் நின்று பாவகம் மற்றும் அதன் பாவக அதிபதிகள் ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கும் பொழுது களத்திர தோஷமாக பார்க்கப்படுகிறது. இந்த 4 பாவங்கள் இதன் அதிபதிகள் ஏதேனும் ஒரு வகையில் பாதித்தால் அது களத்திர தோஷங்க. இப்போ இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னா, எந்த பாவம் பாதிக்குதோ, இப்போ இந்த 4 பாவங்களில் எந்த பாவம் பாதிக்கிறதோ அந்த பாவம் சார்ந்த திருமணம் சார்ந்த சுகங்களை ஜாதகர் அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவார். அடுத்த தோஷம் அப்படிங்கிறது புத்திர தோஷம். இதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது புத்திர தோஷம். இந்த புத்திர தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, பொதுவாக லக்னம், லக்னாதிபதி, 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி மற்றும் இது சார்ந்த பாவங்கள் வலுக்குறைந்து 5ஆம் அதிபதியும் 5ஆம் பாவமும் பாதித்து, 5ஆம் இடம் தாங்க குழந்தைக்கு உண்டான பாவம். அதே போல் 5ஆம் இடத்து காரகாதிபதி குரு. அப்போ அந்த குருவும் வலுவிழந்து இருக்கக்கூடிய ஜாதகருக்கு புத்திர தோஷமாக கருதப்படும். இப்போது ஆண் ஜாதகமாக இருக்கும் பொழுது 3ஆம் இடம் வீரியஸ்தானம், அது ப்ளஸ் சுக்கிலம், ஆணுக்கு சுக்கிலம் குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான், இவர்களையும் இணைத்து பார்க்க வேண்டும் ஆணாக இருந்தால். அப்போ இந்த புத்திர தோஷத்தின் விளைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த புத்திர தோஷத்தின் காரணமாக இந்த ஆண் ஜாதகத்தில் இந்த தோஷம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுவே பெண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா என்றேனும் ஒரு நாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு, வருடங்களுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நிறைய செயற்கை கருத்தரிப்பு அப்படி இப்படின்லாம் வந்துட்டதுனால அதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த புத்திர தோஷம் உள்ள ஜாதகர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு காலதாமதம் அல்லது ஏதேனும் பாதிப்புகள் இருக்கும். அப்படியே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையின் மூலமாக ஏராளமான குழப்பங்கள், மன நிம்மதி இல்லாமை இவற்றையும் ஏற்படுத்தும். இப்போ நிறைய பேர் புத்திர தோஷம் இருக்குது, ஆனால் எனக்கெல்லாம் குழந்தை இருக்குது, அந்த ஜோதிடர் தப்பாக சொல்லிட்டாரு, எனக்கு பாருங்கள் 2 குழந்தை இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த குழந்தை வளர வளர இந்த குழந்தை பிறக்காதையே எனக்கு இருந்திருக்கலாமே, இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் சில பேர் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த நிலையை அந்த குழந்தை மூலமாக பெற்றோர்களுக்கு ஏற்படுத்துங்க. அடுத்த தோஷம் என்பது புணர்வு தோஷம். இந்த புணர்வு தோஷமும் பெரும்பாலும் இப்போ யாருமே பார்க்கறதில்ல. ஆனால் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தோஷம். ஒரு ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இந்த தோஷம் உண்டாகுங்க. அதாவது சனி சந்திரனை பார்ப்பது, இணைந்திருப்பது, சாரம் பெறுவது, இப்படி இருக்கக்கூடிய தொடர்பில் அந்த சனியும் சந்திரன் இருந்தால் இந்த தோஷம். இதன் பலன் விளைவு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பலனாக திருமணம் என்பது திடீர்னு நடக்கும். சடனாக கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நேற்று ஒரு பொண்ணு வந்து பார்த்தோம், ஒரே வாரத்தில் திருமணம் பண்ணிடலான்னு சொன்னாங்க, கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க, நான் யாரையுமே கூப்பிட முடியலைங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அதே போல் திருமண நேரத்தில் தாலி கட்டுற நேரத்தில் ஏதாவது ஒரு விபரீதம் நடக்கும், ஏதாவது ஒரு குழப்பம், யாராவது ஒருத்தர் ஜஸ்ட் அப்படி போகிற போக்கில் ஒரு விஷயத்த சொல்லி திருமண நேரத்தில் ஒரு சலனம், ஒரு வைப்ரேஷன் ஆகும், பேட் வைப்ரேஷன் உண்டாகும். ஐயோ இப்படி ஆயிடுச்சா, இந்த பையன் இப்படியா, இந்த பொண்ணு இப்படி, இந்த பொண்ணுக்காக இந்த பொண்ணையாப்பா கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு போய் ஒருத்தர் கேட்டால் கூட அவங்களுக்கு ஒரு விளைவுகளை உண்டாக்கிடும். அப்படி ஒரு சூழல் இவங்களுக்கு ஏற்படும். அதே போல் திருமணத்திற்கு பிறகும் கூட நாம் அல்லது நான், இந்த நம்ம குடும்பம் அல்லது நான் தவறு செஞ்சிட்டோமோ அந்த கல்யாணத்தில், கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கலாமோ, தேவையில்லாத இந்த இடத்துல பண்ணிட்டோமோ அப்படிங்கிற குழப்பங்கிறது நீடித்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட தோஷம் இந்த புணர்வு தோஷம். அதனால் புணர்வு தோஷம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு ரொம்ப ரொம்ப தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணுறது ஒரு நல்லதுங்க. அடுத்த தோஷம் அப்படிங்கிறதுங்க ரொம்ப ரொம்ப ஒரு பரிதாபத்திற்குரிய ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு தோஷங்க. இந்த தோஷத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியத்துவமான தோஷங்க. அதாவது பூர்வ வினை கர்மாவின் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கிரகங்கள், நம்ம பிரபஞ்சம், இந்த இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை இந்த தோஷம் சார். இந்த தோஷம் வந்து நல்லா, அதாவது திருமண பாவங்கள் எல்லாமே கெட்டுருச்சுன்னு இப்போ ஏற்கனவே நம்ம இண்டிகேட் பண்ண திருமண பாவங்கள், அதாவது 2, 4, 7, 8, 12 இந்த போன்ற திருமண பாவம் எல்லாமே கெட்டு, அதன் அதிபதிகளும் கெட்டு, லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதி முழுமையாக பலவீனம் அடைந்தவர்கள் இந்த விஷக்கன்னிகா தோஷத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். ரொம்ப ஒரு கொடுமையான பரிதாபத்திற்குரிய தோஷம் இந்த தோஷம். இதனுடைய விளைவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தோஷத்தின் விளைவாக எவ்வளவு கல்விமானாக இருந்தாலும், எவ்வளவு நல்ல குணாதிசயம் பெற்றவர்களாக இருந்தாலும், எவ்வளவு வலிமையான பொருளாதார மேன்மை உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு திருமண வாய்ப்பு என்பது இல்லை. அப்படியே திருமணம் நடந்தாலும் ஏதேனும் ஒரு வகையில் திருமண பந்தம் என்பது தொடர்ச்சியாக நீடிக்காது. இப்போ எனக்கெல்லாம் ஒரு 2-3 ஜாதகம் வந்திருக்குங்க. 5 முறை அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை 2 முறையெல்லாம் இல்லைங்க. ஒரு பெண்ணுக்கு 5 முறை திருமணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆகும், ஒரு 6 மாதம் இருக்கும், அது டிஸ்கனெக்ட் ஆகிடும் இப்படி. ஆனால் இந்த தோஷத்தின் விளைவாக ஒரே ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு மகிழ்ச்சியான ஏதேனும் ஒரே ஒரு குழந்தை மட்டும் அந்த பிரபஞ்சம் கொடுத்துருதுங்க. அதாவது ஏதோ ஒரு இடத்துல ஒரு லவ் மேரேஜ் கூட நடக்கும், அவசர கல்யாணம் இவங்களுக்கு நடந்திருக்கும், பெற்றோர்களை மீறி கல்யாணம் பண்ணுவாங்க, ஒரு குழந்தை மட்டும் பிறக்கும், வந்துடுவாங்க, ஒரு 2 மாதத்துலேயே பிரிஞ்சிருவாங்க. அல்லது திருமணம் நடந்தாலும் திருமணம் நடந்த வேகத்திலேயே அவர்களுக்கு ஏதோ ஒரு கரு உருவாக்கி ஒரு குழந்தைக்கான வாய்ப்பு கிடைச்சிரும். அதற்கு பிறகு அவர்களுக்கு திருமண பந்தங்கிறது அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அல்லது திருமணம் நடந்து ஏதாவது ஒரு காரணத்தினால் கணவனை இழந்து அவர்கள் வந்து மறுமணம் செய்கிறதுக்கே பிரியம் இல்லாத, எனக்கு இந்த மேலே வந்து எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு அந்த ஒரு குழந்தைய மட்டும் எனக்கு நான் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தையும் நானும் வந்து சேர்ந்து வாழ்ந்தால் போதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துருவாங்க. ஸோ இப்படி இந்த விஷக்கன்னிகா தோஷத்துக்கு உட்பட்டவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு குழந்தை இருக்குங்க. அது ஒன்று தான் இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லி, இது போன்ற இன்னும் நல்ல பதிவுகளை தொடர்ந்து நம்ம கொடுக்க போகிறோம். மறக்காத பாருங்கள், தவறாத பாருங்கள். திருமண தோஷங்கள்ங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த தோஷம். இதை ஒரு தடவைக்கு 2 தடவை பாருங்கள், குறிச்சிக்கோங்க. சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் நம்ம சேட்டிங்கில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.